Hi friends, welcome to Tamil Tech Pedia. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ ஒரு normal இமேஜை எப்படி ஒரு animation இமேஜாக மாற்றுறது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ ஃபஸ்ட்டு நான் அந்த அப்ளிகேஷனோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், அதை போய் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு அந்த அப்ளிகேஷன் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். அதெல்லாம் நெக்ஸ்ட் அடுத்து கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இது பேக் பண்ணிடுங்க. பேக் கொடுத்துட்டு நீங்கள் என்ன வச்சுங்களேன், இப்போ உள்ளே போயிடும். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அதை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அலோ கேட்கும். இப்போ அந்த அலோ பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேலரிக்குள்ளே போகும். கேலரியில் போய் ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம எப்படி அனிமேஷனாக மாற்றுறதுன்னு வச்சுக்கோங்களேன். கீழே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரைட் சைடு ஃபஸ்ட்டாக செகண்டாக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் மாஸ்க்குன்னு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதோட சைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பெருசு பண்ணிக்கிங்க. இந்த மாஸ்க் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் உங்களுக்கு animation தேவையில்லையோ அந்த ஏரியாவில் உங்களுக்கு நீங்களாக பெயிண்ட் பண்ணிக்கிற மாதிரி, சாரி மாஸ்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அசையக்கூடாது. அண்டு இந்த லெவலுக்கு நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அந்த பாலெல்லாம் அசையாத மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு நான் சாம்பிள் காமிச்சிட்றேன். இப்போ எப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸில் வேணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன டிஃப்ரென்ஸில் உங்களுக்கு அந்த animation வேணுங்கிறது இருக்கும். இந்த நான் ஃபஸ்ட்டாக இருக்கிறத கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டாக இருக்கிறத கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த அம்புக்குறி மாதிரி நிறையா வரும். இந்த மாதிரி நிறைய கொடுத்துக்குங்க, ஃபுல்லாக கொடுங்க. ஓகே, இப்போ நான் கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளே பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும். அதை ப்ளே பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேணுங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா மூமெண்ட்ஸ் ஆகுது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கரெக்டாக அந்த ஏரியா மட்டும் உங்களுக்கு கரெக்டாக மூவ்மெண்ட் ஆகும். உங்களுக்கு எந்த மாடலில் வேணுமோ அந்த மாதிரி கீழே 3 டைப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற டைப்புக்கு மாற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும் உங்களுக்கு வேணுங்கிற டைப்புக்கு பேக்ரவுண்டில் animation ஆகும். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் நீங்கள் animation பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.